சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். இருமுடியின் தத்துவம். ஐயப்ப பக்தர்கள் தங்கள் தலையில் தாங்கி நிற்கும் இருமுடியின் தத்துவத்தை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஐயப்பமார்கள் 48 நாட்கள் மண்டல விரதம் இருந்து சபரிமலை நோக்கி புறப்படும் பொழுது இருமுடி கட்டி புறப்படுவார்கள். இந்த இருமுடிக்கட்டில் இரண்டு பகுதிகள் இருக்கும். இருமுடிக்கட்டின் முன் பகுதியில் நெய் தேங்காயும் ஐயப்பனுக்கும் பிற தேவர்களுக்குமான வழிபாட்டு பொருட்களும் நிறைக்கப்படுகின்றன. இருமுடிக்கட்டின் இப்பகுதி ஆத்ம தத்துவத்தை குறிக்கிறது. கட்டின் அடுத்த பகுதியில் பக்தனுக்கு தேவைக்குரிய பொருட்கள் நிரப்பப்படும். இப்பகுதி லௌகீக தேவையை குறிக்கிறது. இருமுடியை ஏந்தி கொண்டு ஐயப்பமார்கள் சந்நிதி நோக்கி போக போக அவர்களுடைய தேவைக்குரிய பொருட்கள் குறைந்து கொண்டே போகும். இறுதியாக இறைவனின் சந்நிதி அருகே செல்லும் போது அந்த தேவைகளெல்லாம் அடங்கிய நிலையில் அம்முடி குறைந்து இருக்கும். சுவாமி முடி மட்டும் அப்படியே மிஞ்சி இருக்கும். இது ஒவ்வொரு ஜீவனும் இறைவனை அடையும் நிலையை உணர்த்துகிறது. மானுடராய் பிறந்த நாம் இறைவனை தேட ஆரம்பிக்கும் பொழுது இறைவனின் மீதுள்ள பக்தி ஒரு முடியாகவும் நம் உலக தேவைகள் ஆகிய லௌகீகம் இன்னொரு முடியாகவும் இருக்கிறது. இந்த இரண்டு அம்சங்களுடன் தான் நாம் ஒவ்வொருவரும் இறைவனை தேடுகிறோம். ஆனால் இந்த தேடலில் மெய்ஞானம் என்ற உண்மை அறிவாகிய ஆன்ம அறிவு கிடைக்கும் பொழுது ஒருவருடைய லௌகீக பற்று என்பது குறைந்து இறுதியில் மறைந்து போகிறது. இறைபக்தி ஒன்றுதான் மிஞ்சுகிறது. அப்பொழுதுதான் இறைவனுடைய திருவடியும் ஒருவனுக்கு தரிசனமாகிறது. ஐயப்பமார்கள் 18 படிகளை கடந்து ஆண்டவனை நெருங்கும் வரைதான் தனக்கென்று எல்லாமே தேவைப்படுகிறது. ஆண்டவனை நெருங்கியவுடன் நமக்கென்று இனி ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் அவனுக்கே அர்ப்பணம் என்று ஆகிவிடுகிறது. இதுதான் இருமுடியின் தத்துவமாகும். இப்பேற்பட்ட இருமுடியை தாங்கி செல்வதற்கு மண்டல விரதம் பூர்த்தியாக வேண்டுமா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு உள்ளது. அதை பற்றி சற்று அறிந்து கொள்வோம். மண்டல விரதம் என்பது எதற்கு? 18 படி ஏறுவதற்கா? சுவாமி தரிசனம் செய்வதற்கா? இல்லை கட்டு நிறைப்பதற்கா? சந்தேகமே இல்லாமல் கட்டு நிறைப்பதற்காக தான் மண்டல விரதம் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. மண்டல விரதம் பூர்த்தி ஆன பிறகுதான் கட்டு நிறைப்பதற்கே ஒருவருக்கு தகுதி ஏற்படுகிறது. ஒரு சாமானியமான பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் பொழுது அங்கு ஒரு பரீட்சை எழுதுவதற்கு கட்டாயம் குறைந்தபட்சம் இத்தனை நாள் என்று வருகை பதிவு என்பது அவசியமாக தேவைப்படுகிறது. அதுபோல சபரிமலை யாத்திரை என்பது ஒருவருக்கு உண்டான பரீட்சையாகும். 48 நாட்கள் பூர்த்தி ஆனால்தான் கட்டு நிறைப்பதற்கே ஒருவருக்கு தகுதி உண்டாகிறது, அதாவது அதிகாரத்துவம் கிடைக்கிறது. குறைவான விரத நாட்களுடன் கட்டு நிறைக்க சொல்லி எங்குமே சாஸ்திரத்தில் சொல்லப்படவும் இல்லை, அதை ஐயப்பன் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இதுதான் சபரிமலை இருமுடி கட்டிற்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் ஆகும். ஏன் இப்படி மண்டல விரதம் என்பது கட்டு நிறைப்பதற்கு அவசியமாகிறது? இதை பற்றி அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா.